வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிதி திரட்டுவதற்காக ஒரு தனியார் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் நடத்தப்பட்ட டாக்டர் அப்துல் கலாமின் பெயரால் சென்னை மெரினா கடற்கரையில் marothan போட்டி தொடங்கியது. கடந்த ஆண்டு பெய்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட சென்னை மற்றும் கடலூர் மக்களுக்கு நிதி திரட்டும் நோக்கில் டாக்டர் abdulkalam பெயரில் marothan மற்றும் நடைப்பயண போட்டி சென்னை மெரினா கடற்கரையில் எம்ஜிஆர் நினைவிடம் அருகில் இன்று காலை 5:30 மணிக்கு தொடங்கியது. இந்த marothan போட்டியில் மாணவர்கள், ஆண்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர். போட்டி நடப்பதற்கு முன்னர் அனைவரும் நடனங்கள் ஆடி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர்.
ரிலீஃப்காகவும் அண்டர் பிளே ஸ்போர்ட்ஸ்மேனுக்காகவும் அந்த காசுக்காக பண்ணுறோம். இது வந்து நம்ம சென்னையில் வந்து ஒரு நல்ல காசுக்காக நடந்த ஒரு நல்ல ஈவெண்ட்டு. ஸோ அனைவரும் கலந்து கொள்ளணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகோள் எடுத்தோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் வந்திருக்காங்க. marothan வந்து ஒரு 2000 மெம்பர்ஸும் வாக்கத்தான் 10,000 கலந்து கொண்டு போகிறாங்க.
marothan வந்து இதில் கலெக்ட் ஆகிற அமௌண்ட் வந்து நலிந்த ஸ்போர்ட்ஸ் கலைஞர்களுக்காகவும் ஃப்ளட் ரிலீஃப்காகவும் போகுது. நானும் அதில் பங்கேற்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் மேலும் நிறைய பெண்கள் வந்து இதில் வந்து பங்கேற்றுக்கணும்னு நான் வந்து ஆசைப்படுறேன். இங்கே.